ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்பவும் டேஸ்ட்டான தஞ்சாவூர் style பொரிச்ச குழம்பு எப்படி செய்யலாம் பார்க்கலாம் வாங்க. ஸோ அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு வாணலியில் தேவையான அளவு ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ ஆயில் ஆட் பண்ணோன்னா ஒரு டீஸ்பூன் கடுகு, ஹோல் ஸ்பைசஸ் எல்லாமே ஆட் பண்ணி நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இந்த டைமில் சின்ன வெங்காயமும் கருவேப்பிலையும் கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. பெரிய வெங்காயமும் ஆட் பண்ணலாம், ஆனால் சின்ன வெங்காயம் இந்த குழம்புக்கு நல்ல டேஸ்ட் கொடுக்கும். ஒரு 3 தக்காளி அளவு கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. தக்காளி, வெங்காயம், கருவேப்பிலை, ஹோல் ஸ்பைசஸ்லாம் நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறம் ஒரு 10 to 20 பல்லு பூண்டு அளவுக்கு கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இல்லை நீங்கள் தட்டி கூட போட்டுக்கலாம். கத்திரிக்காய், முருங்கைக்காய், உருளைக்கிழங்கு, முள்ளங்கி எந்த காய் வேணால் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ என்கிட்ட முருங்கைக்காவும் உருளைக்கிழங்கு இருக்குன்னு ஆட் பண்ணிக்கிட்டேன். ஸோ முருங்கைக்காய், உருளைக்கிழங்கு, தக்காளி, வெங்காயம் இதெல்லாம் நான் ஆயிலில் நல்லா ஃப்ரை ஆகட்டும். இந்த டைமில் நம்ம ஒரு தேங்காய் பேஸ்ட் ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு அரை மூடி தேங்காய், ஒரு துண்டு இஞ்சி, 2 பல் பூண்டு, 2 தக்காளி, 1 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 1.5 டீஸ்பூன் மிளகாத்தூள், 2 ஸ்பூன் மல்லித்தூள் இதெல்லாம் ஆட் பண்ணி நல்லா அரைச்சதுக்கப்புறம் இது நாம் குழம்புல ஆட் பண்ணிக்கலாம். ஸோ எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நம்ம கொதிக்க வைக்கணும். ஸோ குழம்பு நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு கொதிக்கணும். கொதிச்சதுக்கப்புறம் அதில் தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ உப்பு ஆட் பண்ணிக்கிட்டிங்கன்னா நம்மளுக்கு ரொம்பவும் டேஸ்ட்டான தஞ்சாவூர் style பொரிச்ச குழம்பு ரெடி ஆயிடுச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்து டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you.